ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். நாளை நாள் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமையானது வருதுங்க. நாளை நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில புதிய விதமான மாற்றங்கள், புதுவிதமான திருப்பங்கள் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில மிதுனம் மற்றும் துலாம் ராசி நேயர்களுக்கு முக்கியமா நாளை நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிந்துக்கோங்க. அதன் பிறகு மீதமுள்ள பத்து ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நாளை நாள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாளை நாள் ராசி பலன்ல மிதுனம் மற்றும் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால மிதுன ராசி நேயர்கள் என்ன மாதிரியான மிகுந்த மகிழ்ச்சியில நாளை நாள் இருக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா சகோதரர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகலாம். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல மிதுன ராசி நேயர்களுடைய ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இருந்து வந்த இன்னல்கள், தடைகள் அனைத்துமே விலகலாம். அதாவது ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய தொந்தரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீரலாம். செயல்களில் இருந்து வந்த எதிர்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு விலகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவக்கூடிய வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு இருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுடைய தொழில் வளர்ச்சியில பாத்தீங்கன்னா நாளை நாள் பாத்தீங்கன்னா திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கலாம். பொதுவாகவே மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாளுடைய அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம் நிறம். மிதுன ராசியில நாளை நாள் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மையான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். அதே போல திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா இன்னல்கள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா திருப்தியான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். சோ மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. அதே போல அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கலாம். சிந்தனைகளில் பார்த்தீங்கன்னா நாளை நாள் கண்டிப்பா உங்களுக்கு தெளிவுகள் பிறக்கலாம். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் துலாம் ராசி நேயர்கள் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. பொருளாதார நிலையில் ஏற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோக பணிகளில் பார்க்கும் பொழுது புதிய நபர்களின் அறிமுகம் துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் கண்டிப்பா ஏற்படும். அதே போல உங்களுக்கு உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் நாளை நாள் உண்டாகலாம்.
நாளை நாள் பொதுவாகவே துலாம் ராசி நேயர்களுக்கு புகழ் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாளுடைய அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நாளை நாள் பொறுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையலாம். விசாகம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். ஸோ மிதுனம் மற்றும் துலாம் ராசி நேயர்களுக்கு பொதுவாக நாளை நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல அடுத்ததாக மீதமுள்ள பத்து ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. வாகன பயணத்தில் அதிக கவனம் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படலாம். நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது மேச ராசினியர்களுக்கு நல்லதாக அமையலாம். ஜாமீன் செயல்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. மனதில் இனம் தெரியாத குழப்பங்கள் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படலாம். பொதுவாக மேச ராசி நேயர்களுக்கு நாளை நாள் அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக உண்டாகலாம். அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கலாம். கடன் தொடர்பான நெருக்கடிகள் நாளை நாள் உங்களுக்கு குறைய போகுது. வியாபார பணிகளில் லாபங்கள் மேம்படும். சமூக பணிகளில் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப காரிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரலாம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் இருக்கலாம். புதிய முயற்சிகள் நாளை நாள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். நாளை நாள் பொதுவாக ரிஷபராசினியர்களுக்கு பிரதி நிறைந்த நாளாக இருக்க போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசினியர்களுக்கு நாளை நாள் பிள்ளைகளுடன் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையலாம். தோற்ற பொழிவு பற்றிய சிந்தனை மேம்படும். வாழ்க்கை துணைவர் வழியிலான ஆதரவுகள் கிடைக்கலாம். மனதில் நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் உங்களுக்கு நிறைவு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொழுதுபோக்கு செயல்களில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையலாம். கமிஷன் வியாபாரத்தில் லாபம் அடைவீர்கள். நாளை நாள் கடகராசினியர்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசினியர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பயணங்களால் புதிய அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். சிந்தனை போக்கில் பார்த்தீங்கன்னா தெளிவுகள் உண்டாகலாம். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். கோப உணர்ச்சிகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் நாளை நாள் மேம்படலாம். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. புது வேலை கிடைக்கலாம். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா மறதி பிரச்சனைகள் குறையலாம். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குறுகிய தூர பயணங்களால் மாற்றங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் சில இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
பாக பிரிவினைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நாளை நாள் கன்னி ராசி நேயர்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக இருக்கலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா செயல்பாடுகளில் சற்று கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். பேச்சுகளில் பொறுமையை கையாளுவது உங்களுக்கு நல்லதுங்க. மறைமுகமான நெருக்கடியால் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த சில உதவிகளில் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகலாம். நாளை நாள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதரவு நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உயர் அதிகாரிகளிடம் தனுசு ராசி நேயர்கள் நாளை நாள் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அரசு சார்ந்த அதிகாரிகளுடன் அளவுடன் இருப்பது நல்லதாக அமையலாம். குழந்தைகள் வழியில் எதிர்பாராத சில அலைச்சல்கள் உங்களுக்கு உண்டாகும். ஆடம்பரமான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நாளை நாள் ரொம்பவே கவனம் அவசியம். வியாபார பயணங்களில் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். விவசாய பணியில் மேன்மை ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு பெருமை மேம்படக்கூடிய நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மகர ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலை நீங்கி புத்துணர்ச்சியை பெறுவீர்கள். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வேலையாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையலாம். ஓவியம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல ஒப்பனை துறையில் மேன்மை அடைவீர்கள். நாளை நாள் மகர ராசி நேயர்களுக்கு சுபம் நிறைந்த நாளாக கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபார பணிகளில் பொறுமை கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படலாம். மறைவான சில பொருட்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். பூர்வீக மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு மேம்படலாம். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உலகளவியல் நடவடிக்கைகள் மனதளவில் மாற்றம் ஏற்படும். அதாவது விரயம் நிறைந்த நாளாக நாளை நாள் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு குடும்ப தேவைகளை நாளை நாள் பூர்த்தி செய்வீர்கள். மறதி பிரச்சனைகள் குறையலாம். வதந்திகளை பொருட்படுத்தாமல் செயல்படுவது நல்லதுங்க. முக்கிய முடிவுகளில் பொறுமை கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படலாம். பணி சார்ந்து சில பயணம் உங்களுக்கு உண்டாகலாம். வியாபாரத்தை விரிவு செய்வதில் உங்களுக்கு ஆலோசனை கண்டிப்பா தேவைப்படலாம். ஸோ மீன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் கீர்த்தி நிறைந்த நாளாக கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் என்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத பன்னெண்டு ராசி நேயர்களும் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்த பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
பன்னெண்டு ராசி நேயர்களும் நாளை நாள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டமா ஆபத்தா என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கறத தினசரி ராசி பலனா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒவ்வொரு ராசி நேயர்களும் இந்த வீடியோவை பார்த்து பயனடையலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.